அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு வெண்டைக்காய் சுண்டக்குழம்பு பண்ணிக்கலாம். இதில் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பூண்டு எதுவுமே கிடையாது. ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப வாசனையாக இருக்கும். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து நல்லா கெட்டியாக கரைச்சி அதில் ஒரு ஸ்பூன் மிளகாப்பொடி, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டிருக்கேன். அதுக்கு மேலே காஷ்மீரி மிளகாப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். 1.5 ஸ்பூன் தனியாக போட்டுக்கலாம். அதுக்கு மேலே சீரகப்பொடி, வறுத்து பொடி பண்ண சீரகப்பொடி அது சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெந்தயப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பெருங்காயப்பொடி இதுவும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டி இல்லாமல் கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டு இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மசாலா வாசனைலாம் போகணும், இது நல்லா வேகணும். அதுக்காக நமக்கு தண்ணி வேணும். நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு வந்து கட்டியாக தான் இருக்கணும். இதுக்கு பேரே சுண்டை குழம்பு, அதனால இது கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கணும். இதை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ உப்பு சரியாக இருக்கா, புளி சரியாக இருக்கா, காரம் சரியாக இருக்கான்னு கூட பார்த்துக்கலாம். எது குறையா இருக்கோ அதை போட்டுக்கலாம். இப்போ கடைசியாக இதில் ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை, வெல்லம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். எது சேர்த்தாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும் இதனோட டேஸ்ட்டு. இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். இந்த கடாயில் வந்து நல்லா ஈரமெல்லாம் இல்லாமல் நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை போட்டு இதை நல்லா வெறும் கடாயில் வதக்கணும். வதக்கினா தான் இது வந்து வத்தல். இந்த மாதிரி பச்சை வெண்டைக்காய் போட்டு உடனே பண்ண வேண்டியதுனால இதுதான் வத்தல். வேறு வத்தல் இதில் சேர்க்க போகிறதில்ல. இந்த வெண்டைக்காவை நல்லா நீங்கள் வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் கருப்பு கருப்பாக வந்தாலும் பரவாயில்ல, அதே மாதிரி நல்லா இதை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது அதே கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். இது என்னவோ தெரியல, இந்த கடாயில் ஒரே புகை புகையாக வருது. ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் அதனால் அந்த கடாயை மாற்றிட்டேன். மாற்றி வேறு கடாயில் போட்டுக்கலாம். இதில் வந்து புகையெல்லாம் வராது, இது நல்லாவே எரியும். இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த புளி மிளகா கரைச்சலை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதுக்கு மேலே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ தண்ணியெல்லாம் சேர்த்துருக்கோம். இப்போ கூட பார்த்துக்கலாம், நம்ம டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். உப்பு போருமா, காரம் போருமா அப்படின்னு பார்த்துக்கலாம், புளி போருமான்னு பார்த்துக்கலாம். எது குறையா இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது இன்னும் கொதிக்கலை. கொதிக்காத முந்தையே நம்ம வதக்கி வச்சுருக்குறோம் இல்லையா, இந்த வெண்டைக்காய் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மேற்கொண்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதில் பாருங்கள், ஒரு வெங்காயம், தக்காளி, பூண்டு, கொத்தமல்லி அது கூட கிடையாது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு குழம்பு, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கொதிக்க வச்சு நல்லா சுண்டை வச்சு இறக்கினா இந்த மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும். இது ஒரு நாள் வச்சுருந்து சாப்பிடும்போது இன்னும் நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். சரியான சாப்பாடு இறங்கும். கண்டிப்பாக நீங்கள் பண்ணி பாருங்கள். எதுவுமே இல்லாதப்போ இந்த மாதிரி ஒரு குழம்பு வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.